இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செல்லப்பிராணியின் நடத்தையை புரிந்து கொள்வது குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் அமைந்துள்ள அடிப்படை அறிவியல் புலம் வனவிலங்கு அறிவியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் ஏ. பிரதீபா அவர்கள் தரும் தகவல்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் டாக்டர் பிரதீபா. நான் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் வன விலங்கின அறிவியல் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு செல்லப்பிராணிகளின் நடத்தை புரிந்து கொள்வது எப்படி. நம்ம எல்லார்கிட்டேயுமே செல்லப்பிராணிகள் இருக்கும். நாய், பூனை, பறவைகள், இந்த மாதிரி பல செல்ல பிராணிகள் இருக்கும் இல்லையா? இவங்க என்ன பேச நினைக்கிறாங்க, அவங்க பாடி லாங்குவேஜ், அதாவது நடத்தை மூலயமா நம்மக்கிட்ட என்ன கம்யூனிகேட் பண்ண நினைக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு ஏதாவது ஒரு கட்டத்தில் ஆசைப்பட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதை பற்றி தான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு புதுசாக நாய் வாங்குகிறோம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். முதல் நாள் வீட்டுக்குள்ளே அந்த நாய் வருது. வந்ததும் அந்த நாய் என்ன பண்ணும்? முதல்ல பயந்து ஒரு ஓரமாக போய் உக்காந்துக்கும். தன்னுடைய வாலை இரு கால்களுக்கு மத்தியில் நுழைச்சி வச்சுக்கும். காதெல்லாம் தொங்க போட்டிருக்கும். நம்மக்கிட்ட வரவும் தயங்கி நிற்கும் இல்லைங்களா? இது அது பயந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இது ஆங்ஸைட்டிக்கான அறிகுறி கூட. இந்த சமயத்தில் தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எடுத்த உடனே நாய்கிட்ட போகணும், தூக்கி கொஞ்சணும், அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. நாய்க்கு அது அடாப்ட் ஆகிறதுக்கான டைம் கொஞ்ச நேரம் கொடுக்கணும். முதல்ல என்ன பண்ணலான்னா, அதுக்கிட்ட போய் நம்ம கையை நீட்டி பார்க்கலாம். அது என்ன பண்ணும், கையை மோந்து பார்க்கும், நக்கி பார்க்கும். இவங்க நமக்கு ஆபத்தானவங்களா, இல்லை இவங்க கிட்ட போனால் நம்ம சேஃபாக தான் இருக்கலாமா அப்படின்லாம் அது யோசித்து பார்க்கும். அது நம்ம கை கிட்ட நம்ம கையை நக்கும்போது கையில் ஒரு ட்ரீட் மாதிரி ஏதாவது வச்சுட்டு அதுக்கு கொடுத்தோன்னா அது பயம் போச்சுன்னா அதுவாக தானாக எடுத்து சாப்பிடும். ஸோ இப்படி மெது மெதுவாக படிப்படியாக தான் நம்ம ஒரு நாய்க்குட்டியக்கிட்ட அப்ரோச் பண்ணி போகணும். அதே மாதிரி புது இடம் அப்படிங்கிறதுனால அது ஒவ்வொரு இடமா போய் மோந்து பார்க்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு இடமா ஓடும், ஒவ்வொன்றா மெதுவாக கடிச்சு பார்க்கும். இந்த சுற்றுப்புறம் சூழல் எல்லாமே அதுக்கு பாதுகாப்பாக இருக்குதா, இல்லை எதுக்கிட்டையாவது இருந்து அதுக்கு ஆபத்து இருக்கா அப்படின்ட்டு அது ஆராய்ந்து பார்க்கும். அதுக்கான ஸ்பேஸையும் டைமையும் நம்ம அதுக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
இப்போ நம்ம கிட்ட வருது, நம்ம கையை மோந்து பார்க்குது அப்படின்னும் எடுத்த உடனே நம்ம வந்து அந்த குட்டியை தூக்கிடக்கூடாது. அது பக்கத்தில் மெதுவாக எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக உட்காரணும். அதுவாகவே அதோட காலை வந்து நம்ம மேலே தூக்கி வச்சு நம்மக்கிட்ட வரும்போது மெதுவாக தலையை தடவி கொடுக்கலாம். சரிங்களா? சத்தம் இல்லாமல் அமைதியாக எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணாமல் அதுக்கிட்ட பேசலாம். அது காமாக இருக்குது அப்படின்னும் போது மெதுவாக தூக்கி வச்சுட்டு அதுக்கு உணவளிக்க முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி அது படுக்கிறதுக்கு ஒரு சாஃப்டான பெட்டு இல்லைனா கிளாத் ஏதாவது கொடுக்கலாம். ஏன்னா புது இடம், சட்டுன்னு யாராவது வராங்கன்னா அது பயப்படுது அப்படின்னா அது போய் ஒதுங்கிறதுக்கு ஒரு சேஃபான இடமும் கொடுக்கணும். வீட்டுக்கு வந்ததும் நாய்க்குட்டியை கட்டி போட வேண்டாம். ஏன்னா கட்டி போட்ட உடனே அதுக்கு என்ன ஆகிடும்னாக்கா அதனுடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து தடுக்கிற மாதிரி, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விதமான பயம் அதுக்குள்ளே வந்து ஏற்பட்டுரும். ஸோ புதுசாக எதையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஸ்லோவாக மெதுவாக அதுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியும் தராத விதத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வரணும். சரிங்களா? அதே மாதிரி ஆகாரம் மாற்றும் போதும் முன்னாடியே இருக்கவங்க என்ன ஆகாரம் கொடுத்தாங்களோ அதே ஆகாரத்தை கொடுக்கறது நல்லது. நோவலாக புதுசாக ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனாலும் நாய் வந்து பயப்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நாய் பயப்படுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்னென்ன? இப்போ நம்ம கிட்ட போகிறோம்னாலே காதெல்லாமே வந்து தொங்க போட்டிருக்கோம், தலையை தொங்க போட்டிருக்கோம், வாலை கால் எடுக்குக்குள்ளே வச்சுருக்கோம், நம்ம கிட்ட போகிறோன்னா ஒரு மாதிரி ஓரமாக ஒடுங்கி உட்காரும். இதெல்லாமே நாய் பயந்துருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. இதே நாய் நம்மளை பார்த்து கடிக்க வருது அப்படின்னா அறிகுறி என்ன அப்படின்னாக்கா ஹை அலர்ட் மோட், காதெல்லாமே நல்லா தூக்கி நிற்கும், வாழையும் நல்லா நிமித்தி வச்சுருக்கோம், நமக்கு டைரெக்டாக ஐ கான்டாக்ட் வந்து அது வந்து கொடுக்கும். நம்ம முன்ன அதுக்கிட்ட நடந்து போகிறோன்னா அது வந்து ஸ்டெப் பேக் பண்ணாது, நம்மளை வந்து எதிர்த்து மோத தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரி நின்றுட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த நாய்க்கிட்ட ஜாக்கிரதையாக அப்ரோச் பண்ணிட்டு போகணும். ரொம்ப ஸ்லோவாக வாலாட்டுனாலும் ஜாக்கிரதையாக தான் போகணும். அது வால் ஆட்டுது தானான்ட்டு கிட்ட நம்ம வந்து போயிடக்கூடாது. அதே மாதிரி அது உரும்புது அப்படின்னாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை அப்ரோச் பண்ணி போகணும். ஒரு நாய் ஹாப்பியாக இருக்குது அப்படின்னாக்கா நல்லா வேகமாக வந்து வாலாட்டும், காதும் வந்து தொங்கி இருக்கும், நம்மளை பார்த்தாலே எக்ஸைட்மெண்ட்டில் வந்து இங்கங்கே ஓடும், குதிக்கும் இல்லைங்களா? இது எல்லாமே அது சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். ஸோ இப்போ குட்டி வீட்டுக்கு வந்துருச்சு, ஒரு 2 நாள் செட்டிலும் ஆயாச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னா தினைக்கும் நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அவங்களோட அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வந்த ஒரு 2 நாள் நல்லா எடுத்து கொஞ்சிட்டு 3வது நாள் அது தனியாக விட்டோன்னா அது வந்து ஒரு மாதிரி ஐசோலேஷன் அந்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ அது என்ன ஆகும்னாக்கா செப்பரேஷன் ஆங்ஸைட்டி அப்படிம்போம். பிரிஞ்சு இருக்கிறதுனால நம்மளை தேடுறதுனால ரொம்ப ரொம்ப ஆங்ஷியஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது நாளடைவில் பின்னாடி அந்த நாய்க்கு வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம பழக்கப்படுத்தாமல் ஒரு நாளைக்கு இவ்வளோ மணி நேரம் இந்த நாயோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து ஸ்டடியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி குட்டியாக இருக்கும்போதே டாக் வந்து உங்ககிட்ட ஹைப்பர் எக்ஸைட் ஆகி ஓவர் ஸ்டிமுலேட் ஆகி ரொம்ப ஜாஸ்தி குதிக்கிறது, கையை கடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம வந்து அதை என்டர்டெயின் பண்ணக்கூடாது. ஏன்னா பெருசாயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது தெரியாமல் போகும். ஸோ பெருசான பிறகும் அவங்க இதை பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வந்து ஆபத்தான நிலையில் போய் முடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி குட்டியாக இருக்கும்போது ஒரு 3 மாத கால அளவுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா ரிசோர்ஸ் கார்டிங் அப்படின்ற ஒன்றை வந்து டாக்ஸ் வந்து டெவலப் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு நேச்சுரல் பிஹேவியர் தான். என்ன ஆகும்னா சாப்பாடு வைக்கும்போது இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு வேற ஒரு நாயோ இல்லை நீங்களோ கிட்ட போகும்போது அவங்க வந்து உரும்ப ஆரம்பிப்பாங்க. இது எப்படி ஏன் அப்படின்னாக்கா அவங்க சாப்பாடு யாராவது எடுத்துக்க போகிறாங்களான்ற ஒரு பயத்தில் அவங்க அவங்க உணவை பாதுகாக்கிறது. இதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சமான டாய்ஸ் ஏதாவது ப்ளே டாய்ஸ் இருந்தாலோ அதுக்கிட்ட போனாலும் உரும்புவாங்க. ஸோ இதை பண்ணும்போது நீங்கள் உடனே வந்து திட்டவோ அடிக்கவோ கூடாது. திட்டுறது அடிக்கிறது வந்து நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். அது என்ன ஆகிடும்னா இப்படி பண்ண பண்ண நாய் வந்து ஒன்று உங்களை பார்த்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கும். ரொம்ப பெருசான பிறகு என்ன ஆகிடும்னா ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிக்கும். அது உங்களை சேலஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும் அண்ட் உங்களை கடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதை அப்படியே நம்ம நெக்லெக்ட்டும் பண்ணி விட்டுட்டு போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் மூலயமா அவங்கள வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நம்ம ட்ரெயின் பண்ணணும். எப்படின்னா இது பண்ணுற டைம் அவங்கள விட்டுட்டு அவங்க காம் ஆகும்போது அவங்கக்கிட்ட போயிட்டு தடவி கொடுத்து பிடிச்சமான ட்ரீட் ஏதாவது கொடுத்து அமைதியாக இருக்க சொல்லி பண்ணுறது. அவங்க அமைதியாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ட்ரீட் கொடுத்தோன்னாக்கா அதுக்கு பேர் வந்து பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். இப்படி பழக்க பழக்க நாளடைவில் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறதை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாய் வளர்க்குறோன்னா socialisation and habituation to handling and training, இது வந்து மூணுமே வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து அந்த 3 மாதத்துலேருந்து 6 மாத காலம் வரைக்கும் இதை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். இல்லை காட்டி ஒரு நாய் அடல்ட் ஆகும்போது அப்போ தான் வந்து அது நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப நிறைய அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ இந்த 3 மாதத்துலேருந்து 6 மாத காலம் வரைக்கும் என்னென்ன பண்ணக்கூடாது. ஒரு நாய் நம்மளை விளையாட்டுத்தனமாக கடிக்குது, விளையாட்டுத்தனமாக மேலே ரொம்ப எகிரி குதிக்குது அப்படின்னாக்கா அது கூட சேர்ந்து நம்ம வந்து கத்திட்டு அந்த டைம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா அது காமாக வந்து பேசிக் ட்ரைனிங்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். Sit, ஸ்டே, லே. ஸோ இந்த மாதிரி பேசிக் ட்ரெயின் வந்து பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், ட்ரீட் கொடுத்தோ இல்லை தலையை தடவி கொடுத்தோ இயர் டிக்கல், இயர் ரப்ஸ் கொடுத்தோ நம்ம வந்து குட்டியிலேருந்தே பழக்கிட்டு வந்தோன்னா பெருசானாலும் அவங்க வந்து நம்ம சொன்னால் கேட்பாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது, இல்லைனா ஒரு வெட் கிட்ட விசிட்க்கு கூட்டிகிட்டு போகும்போது, க்ரூமிங் பண்ணும்போது, நகம் வெட்டும் போதோ அவங்க நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்கணும். அந்த டைம் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது, பெருசான பிறகு கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ட்ரெயின் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், நாய்க்கும் வந்து அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். இதே மாதிரி தான் மற்ற செல்ல பிராணிகளும். நாய் வந்து ஒரு சோஷியல் குரூப், ஆனால் பூனை வந்து அப்படி கிடையாது. பூனை வந்து பேசிக்காகவே ஒரு இண்டிபெண்ட் அனிமல். அப்போது அது பெரும்பாலும் தனியாகவே தான் இருக்கணும்னு நினைக்கும். ஆனால் அது கூட அதுக்காக அது வந்து நம்மக்கிட்ட வந்து அட்டாச் ஆகாமல் இல்லாமல் போயிடாது. இப்போ நம்ம உட்காந்துருக்கும் போது ஒரு பூனை வந்து நம்ம கால்கிட்ட மெதுவாக தடவிட்டு போய் கால்கிட்ட படுத்து தூங்குது அப்படின்னாக்கா அந்த பூனை வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்குன்னு அர்த்தம். நம்மளை ட்ரஸ்ட் பண்ணுறதுனால தான் நம்மக்கிட்ட வருது. அதுக்கு எப்பப்போ தேவையோ அது அப்பப்போ சோஷியலைஸ் பண்ணும், அட்டாச் ஆகும். பட் அதுக்காக பூனைங்க வந்து பவுண்ட்ரிஸ் பயங்கரமாக செட் பண்ணும். அதுக்கு பிடிக்காம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அது ஃபீல் ஆச்சுனாக்கா உடனே என்ன பண்ணுனாக்கா நல்லா விளையாண்டுட்டு இருக்கும், திடீர்னுட்டு காலை வச்சு நம்மளை பிராண்டி விட்டுரும். ஸோ அதனால் பூனைங்க கிட்ட இன்னும் ஜாக்கிரதையாக நம்ம கவனமாக அப்ரோச் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி பறவைகள் எடுத்துக்கிட்டோம்னா பறவைகள் எல்லாமே ஒரு சோஷியல் குரூப், அதாவது ஒரு பெரிய நிறைய பறவைகள் சேர்ந்து ஒன்றா வாழக்கூடிய தன்மை உடையது. ஸோ அது அப்போ வந்து நம்ம ஒரே ஒரு பறவையை வீட்டில் கொண்டு வந்து வைக்கும்போது அந்த பறவை என்ன நினச்சிக்கோன்னா நாம் அது அதனுடைய சோஷியல் குரூப் அப்படின்னு நினச்சிக்கோம். ஸோ அது என்ன ஆகும், குட்டியிலேருந்தே நம்ம வளர்க்கும்போது நம்மக்கிட்ட வந்து இம்ப்ரிண்ட் ஆகிடும். ஸோ அது என்ன பண்ணுனாக்கா நம்மளை கத்தி கத்தி கூப்பிடும், சரிங்களா? அது கூப்பிடுற டைம் நம்ம வந்து ட்ரீட் கொடுத்து பழக்கணும் அப்படின்னா நம்ம கையில் ஏற வந்து நம்ம வந்து அதை பழக்கி விடலாம். கையில் ஏறினதும் நம்ம அந்த இப்படி பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து தவிர்த்துக்கணும். கையில் ஒரு குச்சியோ இல்லை விரல் மேலேயோ ஏற்றி விட்டு பழக்கலாம். அதை தலையில் மெதுவாக தடவி கொடுக்கலாம். கையில் உணவுகளை வச்சு கொடுக்கலாம். ஒரு பறவை வந்து நம்ம இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து நிறைய. அந்த டைமில் அது என்ன பண்ணுன்னா அதை தனியாக ரூம்குள்ளே விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களை தேடும். தேடும்போது அதிகமாக கத்தும். ஸோ கத்த ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணோன்னா ஒரு சில நேரத்தில் ஒரு சில பறவைகள் அதனுடைய சிறகுகளை வந்து பிச்சு பிச்சு போட வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து sign of depression and anxiety. So இதுக்கு என்ன பண்ணணும்னா அதனுடைய கூண்டில் இருக்க என்ரிச்மெண்ட் அப்படின்னும் ஏணி, ஊஞ்சல், மரக்கிளைகள், ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் வச்சோன்னாக்கா அது நம்மளை தேடுற டைமை வந்து குறைச்சிட்டு போய் அதில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். பெட்டாக நம்ம வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அவங்கள வாங்கி வச்சு வளர்த்தோன்னா அது அவங்க உடல் நலத்துக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அவங்க ஆயுள் காலமும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இன்னும் அதிகரிக்கும். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஏ பிரதீபா அவர்களை 09176628486 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.